உலகிலேயே இந்த நீர்தான் புனிதமான நீர்.
Bismillah.
வெறும் முப்பது மீட்டர் ஆழத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக சுரந்து கொண்டே இருக்கும் தண்ணீர் இறைவன் கொடுத்த கொடை. மாதம் ஒன்றிற்கு இரண்டாயிரத்தி எழுபத்து மூன்று கோடியே அறுபது லட்சம் லிட்டர் தண்ணீரை கொடுக்கும் தண்ணீர் பூரணி ஜம்ஜம். தோற்றமும் ஆச்சரியமும். பாலைவன நாடான சவுதி அரேபியா நதிகளே இல்லாத நாடு என்று அழைக்கப்படும் தேசம். அந்த தேசத்தில் எத்தனை அடிக்கு எங்கெங்கு எல்லாம் ஆழ்துளை கிணறுகளை தோண்டினாலும் தண்ணீரை எடுக்க முடியாது, மாறாக பெட்ரோல் தான் வரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேசத்தில் இந்த ஆச்சரிய சம்பவம் அப்போது நடந்திருக்கிறது. அது ஆபிரகாம் காலம். யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் அனைத்து மதங்களும் குறிப்பிடும் முதுபெரும் இறை தூதர் இப்ராஹிம், ஆபிரகாம் என்றும் அழைக்கிறார்கள். அவரது இரண்டாம் மனைவி ஹாஜரா என்று அழைக்கிறார்கள். அவர்களது மகன்தான் இஸ்மாயில். இந்த ஜம்ஜம் நதி உருவான கதையை சில குறிப்புகள் இப்படி கூறுகின்றன. இப்ராஹிம் நபியினால் யாரும் இல்லாத இந்த பாலைவனத்தில் அவரது மனைவி ஹாஜரா மற்றும் அவரது கைக்குழந்தை இஸ்மாயிலை தனியாக விட்டுவிட்டு சென்றார்களாம். ஏன் என கேட்டபோது இது அல்லாவின் கட்டளை என்று கூறினார்களாம். சிறிது நேரத்தில் கடுமையான வெயில் கொளுத்த அந்த குழந்தை அழ ஆரம்பித்ததாம். அங்குள்ள ஷபா மற்றும் மர்வா மலைகளுக்கிடையே ஏழு முறை ஓடிச் சென்று தண்ணீரை அந்த தாய் தேடினாராம். அதனைத் தொடர்ந்து அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு தாய் ஹாஜரா அந்த குழந்தையிடமே சென்று பார்த்தாராம். அப்போது தண்ணீர் தாகத்தினால் கால்களை உதைத்து உதைத்து அந்த குழந்தை அழுது கொண்டிருக்க அந்த தருணத்தில்தான் அந்த குழந்தையின் கால்களுக்கு அடியில் இருந்து தண்ணீர் வர தொடங்கியதாம். என்ன அதிசயம் என்று அல்லாவுக்கு நன்றி கூறியபடி அந்த குழந்தையின் தாகத்தை தீர்த்த பின்னரும் நில்லாமல் தண்ணீர் வந்து கொண்டிருக்க அந்த ஊற்றை பார்த்து ஜம் ஜம், அதாவது நில் நில் என்று தாய் ஹாஜரா கூறினார்களாம். அதிலிருந்தே அந்த ஊற்றுக்கு ஜம் ஜம் என்று பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். நில் என்ற போதும் அந்த தண்ணீர் நில்லாமல் வந்து கொண்டிருக்க ஹாஜரா அப்போது அதனை தடுத்து அணை கட்டாமல் இருந்திருந்தால் அந்த தண்ணீரானது மறுநாள் உலகம் முழுவதும் ஓடக்கூடிய ஆறாக மாறியிருக்கும் என நபிகள் நாயகம் கூறியிருக்கிறாராம். கடந்த ஆண்டுகளில் ஒரு முறை ஐரோப்பா மருத்துவர்கள் சுகாதாரம் வேண்டி இந்த கிணற்றினை சுத்தப்படுத்த வேண்டும் என்று சவுதி அரசுக்கு ஆலோசனை கூற அதனை சவுதி அரசு ஏற்றுக்கொண்டு எட்டு அதிநவீன ராட்சத பம்பு செட்டுகளை கொண்டு இரவும் பகலுமாக பதினைந்து நாட்கள் அந்த நீரை இறைத்தார்களாம். ஆனால் நீரின் அளவு குறையவில்லையாம். மாறாக நீரின் மட்டம் ஒரு அங்குலம் உயர்ந்து காணப்பட்டதாம். ஒரு வினாடிக்கு எட்டாயிரம் லிட்டர் என்ற அளவில் தினமும் அறுநூற்று தொன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் லிட்டர் தண்ணீரை தொடர்ச்சியாக ராட்சத மோட்டார்கள் மூலம் உறிஞ்சப்படுகிறது. ஜம்ஜம் கிணறுக்கு அருகே எந்த ஒரு தாவரமும் வளருவது இல்லையாம். எந்த ஒரு நீர்நிலையாக இருந்தாலும் பாசி படிந்து போவதும் கிருமிகள் உற்பத்தியாகுவதும் இயற்கை என்ற நிலையில் எந்த ஒரு குளோரின் போன்ற மருந்துகளும் அந்த ஜம்ஜம் நீர் ஊற்றில் கலக்கப்படாமல் இருக்கும் போதே அது புனிதமாகவே பல்லாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து அது தன்னை தானே பாதுகாத்துக் கொண்டு மக்களுக்கும் வழங்கி வருகிறது. உலகிலேயே இது ஒரு புனிதமான நீர் என, இது நோய் தீர்க்கக்கூடியது, இதனை அருந்தியவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தால் அது நிறைவேறும் என கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.